எல்லாம் அப்படியே முழங்கால் போட்டு நம்ம தேவனை நோக்கி பார்ப்போமாக. நம் தேவன் வல்லமையுள்ள தேவன். அவர் நித்திய பிதாவாக இருக்கிறார். அது சமாதான பிரபா இருக்கார். இந்த வாரம் முழுவதும் நம்மளை எப்படிலாம் பாதுகாத்து வந்தார் தெரியுமா? எத்தனை பேர் மரித்து போனாங்க, உடல்நிலை சரியில்லாத படுத்த படுக்கையாக கிடக்குறாங்க. ஆனால் கர்த்தரை தேடும் பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்று சொன்ன தேவன், அப்படியா நம்மளை வழிநடத்த வந்த தேவன். அதனால தான் இப்போ நம்ம ஆராதிக்க வந்திருக்கோம். இந்த வாரம் முழுதும் எங்களை கண்மணி போல பாதுகாத்து வந்த தெய்வமே, உமக்கு நன்றி ராஜா, நன்றி தகப்பனே. இந்த வெயிலுக்கும் எங்களை இந்த சீதோசனத்துக்கு மாற்றி கொடுத்துறதுக்காக உமக்கு நன்றி ராஜா. இந்த ஆராதனை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே, பலப்படுத்தும் ஆண்டவரே. ஆரம் முழுதும் முடிவரும் பிரச்சனை மட்டும் காத்துக்கொள்ள என் தேவன் கிருபை செய்யுமாறு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு நாம் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. உட்காருங்க. ஒரு பாடலை பாடலாம். உம்மால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை, எல்லாமே யாராலங்க ஆகும்? அவரால் ஆகாத கூட கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. சரிங்களா? உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலே எல்லாமாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். ஆகும், எல்லாம் ஆகும், உம்மாலே தான் எல்லாம் ஆகும். ஆகும், எல்லாம் ஆகும், உம்மாலே தான் எல்லாம் ஆகும். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். சொல்லி முடியாத அற்புதம் செய்பவர் நீரே, ஐயா நீரே.
எண்ணி முடியாத அதிசயம் செய்பவர் நீரே ஐயா நீரே. சொல்லி முடியாத அற்புதம் செய்பவர் நீரே ஐயா நீரே. எண்ணி முடியாத அதிசயம் செய்பவர் நீரே ஐயா நீரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை. எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பவர் நீரே ஐயா நீரே. எனக்காக யாவையும் செய்து முடிப்ப நீரே ஐயா நீரே. சத்தமா ஐயா நீரே. எனக்காக யாவையும் நீரே ஐயா நீரே. எல்லாம் சேர்ந்து சொல்லாமா? அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை. எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். ஆகும், எல்லாம் ஆகும், உம்மாலேதான் எல்லாம் ஆகும்.
ஆகும், எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும். வறண்ட நிலத்தையே நீரூற்றாய் மாற்றுபவர் நீரே ஐயா நீரே. அவாந்தர் வேலியை தண்ணீராய் மாற்றுவர் நீரே ஐயா நீரே. வர
நீரே ஐயா நீரே,
ஐயா நீரே
அவாந்திர வெளிய தண்ணீரை மாற்றுபவர் நீரே ஐயா நீரே.
ஐயா நீரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம்,
உமக்கு ஸ்தோத்திரம் அன்பே,
அன்பே உமக்கு ஸ்தோத்திரம்,
அப்பா உமக்கு ஸ்தோத்திரம்
அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம்.
அன்பே.
உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை. எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். அதை விசுவாசிக்கிறீங்களா? எங்க வரவே மாட்டேங்குது. ஆ, உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லைன்னா என்ன சொல்லுண்ணா? அப்படியே உற்சாகமாக சொல்லு. கையை வச்சுட்டு காலையில அப்படின்னா எப்படி தெரியும்? சரியா? நீ எதை போடுறியோ அதை தான் என்ன பண்ண முடியும், அறுக்க முடியும். அப்படி தானே? அப்படி தானே? நீ எந்த அளவுக்கு நீ வாயினால் அறிக்கை செய்கிறியோ, நீ எதை போடுறியோ, புரியுதா? இப்போ சொல்கிறது புரியுதா? நீ எதை போடுறியோ அதை தான் என்ன பண்ண முடியும். நீ கம்பீரமாக அவரால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லும்போது உன் காரியத்தை வாக்கி செய்கிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்காரு. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ இப்போ விசுவாசம் வந்துருச்சா? வந்துச்சா? அப்போ எப்படி பாடுறாங்க பார்க்கலாமா? போடு தம்பி. இந்த காலை வேளையில நல்லா சத்தமா. உம்மாலாகாத காரிய ஒன்றுமில்ல, உம்மாலாகாத காரிய ஒன்றுமில்ல, உம்மாலாகாத காரிய ஒன்றுமில்ல, எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். ஆகும், எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும், ஆகும். உம்மாலேதான் எல்லாமாகும். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை. எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். சொல்லி முடியாத அற்புதம் செய்பவர் நீரே ஐயா நீரே. எண்ணி முடியாத அதிசயம் செய்பவர் நீரே ஐயா நீரே.
சொல்லி முடியாத அற்புதம் செய்பவர் நீரே ஐயா நீரே. எண்ணி முடியாத அதிசயம் செய்பவர் நீரே ஐயா நீரே.
அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம், அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மாலாகாத ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை. எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பவர் நீரே
ஐயா நீரே.
எனக்காக யாவையும் செய்து முடிப்பவர் நீரே ஐயா நீரே.
எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பவர் நீரே ஐயா நீரே. எனக்காக யாவையும் செய்து முடிப்பவர் நீரே
ஐயா நீரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம், அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்ல, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்ல, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்ல, எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். வறண்ட நிலத்தை நீரூற்றாய் மாற்றுவர் நீரே, ஐயா நீரே. அவாந்த வேலியை தண்ணீராய் மா
நீரே,
ஐயா நீரே.
வறண்ட நிலத்தையே நீரூற்றாய் மாற்றுபவர் நீரே,
ஐயா நீரே. அவாந்த தண்ணீரை மாற்றுவர் நீரே, ஐயா நீரே.
வெளியை
அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம், அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும், எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும், எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். Thank you, Jesus.